Law is a very powerful weapon.
நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தும் உங்க புகாரை அக்செப்ட் பண்ணிக்காம எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணாம இருந்தாங்கன்னா சட்டப்படி என்ன பண்றது?
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
Section one fifty four clause three of Criminal Procedure Code, குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு படி அவருடைய மேல் அதிகாரி, அதாவது சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்ட்டு சொல்லப்படுற எஸ்பிக்கு எழுத்து மூலமாக ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்ல வித் அக்னாலஜ்மெண்ட் கார்டு அப்படின்ட்டு சொல்லப்படுற ஏடி கார்டோட சென்ட் பண்ணலாம். அப்படி அந்த தகவலை பெற்றுக்கொள்ளும் அந்த எஸ்பி அவரே முன்வந்து கூட அந்த கேஸை விசாரிக்கலாம், அல்லது அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய அதிகாரியை விசாரிக்க சொல்லி அறிவுறுத்தலாம். நீங்க இப்ப எஸ்ஐ கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா டைரக்டா section thirty six of C R P C, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் செக்ஷன் முப்பத்தாறு படி ஐஜி கிட்டயோ அல்லது டிஐஜி கிட்டயோ நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி நீங்க சீனியர் ஆபீசர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல, எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணல அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதுக்கு மேல நீங்க எந்த போலீஸ் ஸ்டேஷனையும் அப்ரோச் பண்ண வேணாம், டைரக்டா நீங்க கோர்ட்டை அப்ரோச் பண்ணலாம். Section two hundred of C R P C, section இருநூறு ஆஃப் குற்றவியல் நடைமுறை சட்டம் படி உங்க ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது உங்க ஏரியா வரம்புல இருக்கக்கூடிய குற்றவியல் நீதிமன்றத்துல, அதாவது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இருக்கக்கூடிய குற்றவியல் நீதிமன்றத்துல பிரைவேட் கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க கொடுக்கலாம். இந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஓரலா கொடுத்தீங்கன்னா நம்மளையும் நம்ம கூட்டிட்டு போற விட்னஸையும் விசாரிப்பாங்க. நம்ம சப்மிட் பண்ற எவிடன்ஸ் எல்லாத்தையும் எக்ஸாமைன் பண்ணுவாங்க. ஆர்எல்ஸ் நீங்க ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வித் சிக்னேச்சரோட எவிடன்ஸ், விட்னஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கம்ப்ளைண்டா கொடுக்கும் பட்சத்துல உங்களை எந்த விதத்திலையும் பெருசா என்கொயரி பண்ண மாட்டாங்க. உங்க கேஸ்ல ஒரு உண்மைத்தன்மை இருக்குன்ட்டு கோர்ட்டு ஃபீல் பண்ணாங்கன்னா, இது வரைக்கும் நீங்க அலக்களிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்ட்டு கோர்ட்டு ஃபீல் பண்ணாங்கன்னா, கன்சர்ன் போலீஸ் ஆபீசர்ஸ ஏன் இது வரைக்கும் இந்த பர்சனோட கம்ப்ளைண்ட்டை அக்செப்ட் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம இருக்கீங்க அப்படின்ட்டு விசாரிப்பாங்க. அண்ட் கன்சர்ன் போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு இந்த கம்ப்ளைண்ட் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஆக்ஷன் எடுக்க சொல்லி கோர்ட் டைரக்ஷன் கொடுப்பாங்க. ஒருவேளை செக்ஷன் டூ ஹண்ட்ரட் படி ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு போட்டும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம இருந்தாங்கன்னா டைரக்டா நீங்க ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ண முடியும். Section four eighty two of C R P C படி ஹைகோர்ட்ல நீங்க ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். போலீஸ் ஆபீசர்ஸ் கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. சீனியர் போலீஸ் ஆபீசர்ஸ் ஆன ஐஜி, டிஐஜி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. செக்ஷன் டூ ஹண்ட்ரட் படி ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு போட்டும் பிரைவேட் கம்ப்ளைண்ட் மூலியமா ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. அதனால ஹைகோர்ட்ல section four eighty two of C R P C படி பெட்டிஷன் ஃபைல் பண்ற மாதிரி உங்க விட்னஸ், எவிடன்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். இந்த கம்ப்ளைண்ட்ல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்ட்டு ஹைகோர்ட் விசாரிப்பாங்க.
ஒரு சுச்சுவேஷன்ல இந்த விசாரணைக்கு அப்புறமா court finds it is true அப்படின்ட்டு கோர்ட் ஃபீல் பண்ணாங்கன்னா சப்பார்டினேட் ஆபீசர்ஸ்க்கு இந்த கேஸ்க்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி டைரக்ஷன் கொடுப்பாங்க. இந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்ட்டு சொல்லப்படுற வாரண்ட் இல்லாம அரெஸ்ட் பண்ணக்கூடிய சீரியஸ் அஃபென்ஸ், அதாவது ரேப்பு, மர்டர் அந்த மாதிரி சீரியஸ் அஃபென்ஸ் நடக்கும் பட்சத்துல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இமிடியேட்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலனா நீங்க செய்ய வேண்டியது. நான் காக்னிசபிள் அஃபென்ஸ் சொல்லப்படுற வாரண்ட் இருந்தா மட்டும்தான் அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற அஃபென்ஸ், சின்ன சின்ன அஃபென்ஸ், அடிதடி அஃபென்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அஃபென்ஸ்க்கு இம்மிடியட்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னே அந்த இன்ஃபர்மேஷன் உண்மைதானா அப்படின்றத விசாரிப்பாங்க. அந்த பிரிலிமினரி இன்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.